நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிறது வந்து uk கவர்மெண்டோட வெப்சைட்டு. ஸோ இந்த வெப்சைட்ல சீசனல் Visa வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்து எவ்வளோ நம்பர் ஆஃப் Visa, அதாவது கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சாயிரம் Visa வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நம்பர்ஸ் வந்து கொடுக்கக்கூடிய விசால நமக்கான வாய்ப்புகள் இருக்கா, நம்ம இந்த Visa அப்ளை பண்றதுக்கு என்ன ஏஜ் கேட்டகரியில் இருக்கணும், ஸோ என்ன படிச்சிருக்கணும், இங்கிலீஷ் தெரியணுமா வேண்டாமா, இது வரலும் சீசனல் Visa பத்தி நம்ம பதிவு பண்ணது கிடையாது. பதிவு பண்றதாம நம்ம இந்த சீசனல் Visa பத்தி யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா ஸோ இந்த Visa நமக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்லியிருக்கோம். திடீர்னு என்ன ஞான உதயம், திடீர்னு இந்த Visa வந்து நம்ம வந்து Visa சம்பந்தமான தகவலை வந்து இந்த பதிவில் பார்க்கறது. அதாவது சீசனல் Visa அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, இந்த வெப்சைட்லேயே இருக்கு. ஸோ அதனால தான் நான் வந்து எல்லாமே வந்து டைரெக்டாகவே உங்களுக்கு வந்து Visa வந்து இருக்கக்கூடிய இந்த பேஜை வந்து நான் அந்த வீடியோலேயே காட்டிடலாம், அந்த ஸ்க்ரீன்லேயே காட்டிடலாம் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த வீடியோ வந்து இப்போ நான் பதிவு பண்ணுறேன் நான். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன தகவல் எல்லாமே நீங்கள் வந்து டீட்டெயில்டாக வந்து தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டாக அந்த ப்ராசஸ் வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏன்னா கம்பெனி வெப்சைட் முதற்கொண்டு, அதாவது எந்தெந்த கம்பெனி ப்ரொவைட் பண்ணுறாங்க முதற்கொண்டு நான் கொடுக்குறேன். ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இமீடியட்டாக ப்ராசஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி அன்பு உறவுகளுக்கு நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே. அதாவது திடீர்னு ஞான உதயம் வர்றதுக்கான காரணம் அப்படின்னா இந்த கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ண டீடைல்ஸ் எல்லாமே கிறிஸ்டல் கிளியரா இருக்கனால தான் நம்ம வந்து பதிவு பண்றோம். ஓகே, நமக்கான வாய்ப்பு எல்லாம் இருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இந்த சீசனல் Visa எவ்வளவு நாள் கொடுப்பாங்க? அதாவது டெம்பரரி Visa தான் இது. சீசனல் விசாவா இருந்தாலும் முன்னாடி டெம்பரரி Visa, இப்போ சீசனல் Visa. இந்த சீசனல் Visa ஆறு மாசத்துக்கு வந்து கொடுப்பாங்க. இந்த ஆறு மாசத்துல கொடுக்கக்கூடிய விசால ஏன் ஆறு மாசம் கொடுக்குறாங்க, எதுக்காக இந்த விசால வந்து என்ன வேலை நம்ம செய்ய போறோம் அப்படின்னா, இது ஒரு பருவகால விசான்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட பருவ காலத்துல மட்டுமே இந்த வேலை செய்ய முடியும் அப்படின்றதுனாலதான் இந்த Visa கொடுக்குறாங்க. என்ன வேலை நம்ம செய்ய போறோம் அப்படின்னா, அதாவது பழம் பறிக்கிறது, அப்புறம் வெஜிடபிள்ஸ், அதுக்கப்புறம் பூ. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இந்த டைம்ல மட்டுமே இந்த வேலையை செய்ய முடியுன்றதுனால தான் இது பருவகால Visa இந்த டைம்ல மட்டுமே கொடுக்குறாங்க. இதுக்கு ஆறு மாசம் மட்டும்தான் வந்து கொடுப்பாங்க. ஆறு மாசத்துல நீங்க வந்து வேலையை செஞ்சுட்டு நீங்க வந்து அந்த ஆறு மாசத்துக்கு உண்டான சம்பளம் வாங்கிட்டு நீங்க ஊருக்கு வந்து கிளம்பிட வேண்டியதுதான். அதுக்கு மேல இருக்க முடியாது. ஏன் நீங்க திருப்பி அடுத்த வருஷம் திருப்பி இதே மாதிரி Visa அனௌன்ஸ் பண்ணும்போது அப்ளை பண்ணி தான் நீங்க உள்ள வர முடியும். இந்த விசால வந்துட்டு வேற எந்த விசாவுக்கும் உங்களால சேஞ்சஸும் பண்ண முடியாது அப்படின்றது நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஓகே, இந்த Visa வந்து கொடுக்கக்கூடிய அவங்களோட லிஸ்ட் வந்து இங்க இருக்கு. ஸோ இதை கிளிக் பண்ணா போதும். ஆல்ரெடி நான் கிளிக் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ எந்த எந்த Visa யார் யார் கொடுக்குறாங்க அப்படின்னு டீடைல்ஸ், என்டையர் டீடைல்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. இதுல டெம்பரரி விசான்னு இருக்கு பாத்தீங்களா, இவங்க தான் வந்து இந்த Visa வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ அந்த லிஸ்ட் இதுல வந்து இருக்கு. ஸோ என்டையர் Visa ப்ரொவைட் பண்றவங்களும் இருக்கு. அதாவது ஸ்கில்டு ஒர்க்கு, கிரியேட்டிவ் Visa, என்னென்ன Visa இருக்கோ அந்த Visa கொடுக்கக்கூடிய எல்லா கம்பெனி லிஸ்ட்டும் இதுல இருக்கு. அதுல சீசனல் Visa கொடுக்குறவங்களோட லிஸ்ட்டும் வந்து இதுல வந்து இருக்கு. ஓகே, ஸோ இதை பார்த்துட்டீங்க. சீசனல் Visa கொடுக்குறாங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆறு மாசம்ன்றதான் அந்த ஆறு மாசம் என்ன வேலை செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். கம்பெனி வந்து எந்தெந்த லிஸ்ட் எங்கெங்க இருக்கு அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தது இதுல வந்து ஒரு சர்வே ஒன்று எடுத்திருக்காங்க. அதாவது இதுக்கு முன்னாடி வேலை செஞ்சிருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அவங்ககிட்ட எல்லாம் ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. அதாவது உங்களுக்கு கரெக்டான வேலை நாட்கள் கொடுத்தாங்களா, சம்பளம் கரெக்டாக கொடுத்தாங்களா, தங்குறதுக்கு இடம் கொடுத்தாங்களா, இந்த வேலை பிடிச்சிருக்கா, இந்த வேலைக்கு திருப்பி நீங்கள் கூப்பிட்டா வருவீங்களா, எந்த ஏஜ் கேட்டகரியில் அதிகமாக வேலை செஞ்சிருக்காங்க, எந்த ஏஜ் கேட்டகரியில் அதிகமாக சர்வே எடுத்திருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நம்ம முன்னாடியே சொன்ன பார்த்தீங்களா, ஸோ சாப்பாடு எந்த அளவுக்கு கொடுத்தாங்க, தங்குற இடம், ஒர்க்கிங் ஹவர்ஸ், சம்பளம் கரெக்டாக கொடுத்தாங்கன்னா, ஒர்க்கிங் கண்டிஷன் என்ன அப்படின்ற என்டையர் டீட்டெயில்ஸும் வந்து அவங்க கேட்டிருக்காங்க சர்வேல. இந்த சர்வேல எடுத்துக்கக்கூடிய லிஸ்ட் தான் இது. ஸோ இதில் அந்த டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பொறுமையாக இருக்கும்போது பாருங்க, இது எவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்க முதற்கொண்டு எல்லாமே வந்து கிறிஸ்டல் கிளியராக வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பாருங்க, இந்த சர்வே எடுத்தாங்க பார்த்தீங்களா, இந்த சர்வேல நேபாள்லாம் இருக்கு பாருங்களேன். நேபாள் இருக்கா? எங்க இந்தியா? இந்தியாவை காணோமே, காணங்க. இந்த லிஸ்ட்ல நானும் தேடி பார்த்தேன், இந்தியாவில் இல்லை. வந்தாங்களா இல்லையான்னு தெரியல, இந்தியா இதுல இல்லை. ஓகே, அதே அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா இதுல என்னென்ன சர்வே எதுக்காக எடுத்தோம், ஏன் இந்த கண்ட்ரி பர்டிகுலர் இந்த மக்களை நாங்கள் கூப்பிட்டு வந்துடுற முதற்கொண்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன் முக்கியமா நம்மளை இந்தியாவிலேருந்து வரல அப்படின்னா, நான் முன்னாடியே சொன்னதுதான், இந்த குளிர்ல நம்மளால வந்து இங்க வேலையே செய்ய முடியாது. இதெல்லாம் பழம் பறிக்கிற வேலை, வெளியில போய் செய்யற வேலை. அதாவது ஒரு ஒரு செட்டுக்குள்ள போய் நம்ம ஒரு வேலை செய்யறோம்னு வச்சுங்களேன், அந்த வேலை நம்ம வந்து செஞ்சிடலாம். ஆனா செட்டுக்கு வெளியில போய் செய்ய வேண்டிய வேலையை நம்மளால செய்ய முடியாது. அதுதான் முக்கிய காரணம். நம்மளை கூப்பிடாததுக்கு அதான் காரணம். இவங்க உக்ரைனு, கஜகஸ்தான், அப்புறம் கிர்கிஸ்தான் இதெல்லாம் ஏன் கூப்பிட்டுருக்காங்கன்னா, இங்க பருவநிலையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மைனஸ்ல இருக்கும். ஸோ அதனால அவங்களாம் இந்த குளிரை தாங்கி வந்து வேலை செய்வாங்க அப்படின்றதான் முக்கிய காரணம். இதுல பாருங்க, இந்த ஏஜ் கேட்டகரி வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தோரு வயசு, பதினெட்டுல இருந்து முப்பத்தோரு வயசுக்குள்ள அதிகமான நம்பர் ஆஃப் பர்சன்ஸ் வந்து இந்த வேலையை வந்து செஞ்சிருக்காங்க. அதிகபட்சம் முப்பத்தெட்டுக்குள்ள வேலை செஞ்சிருக்காங்க. அவங்க வந்து இருபத்தோரு பர்சன்டேஜ் வந்து வேலை செஞ்சிருக்காங்க. அவங்ககிட்ட சர்வே கேட்ட டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல எந்த இடத்துலயுமே நம்ம இந்தியாவோட பேர் வரவே இல்லைங்க, சரிங்களா? ஸோ அதனால வந்து இந்த சீசனல் Visa இப்போ வந்து இது வந்து ஒரு ஸ்கேம் போயிட்டு இருக்கு. இந்த Visa தரேன், மூன்றரை லட்சம் சம்பளம், நாலு லட்சம் சம்பளம், ஆறு மாசத்துல வந்துட்டு ஒரு இருபது லட்சம் சம்பாதிச்சான்னு சொன்னாங்கன்னா தயவு செஞ்சு நம்பிட்டு ஏமாந்துடாதீங்க. அதே மாதிரி இங்கிலீஷ் இதுக்கு தேவையே இல்லைன்னு சொல்றான். தேவையே இல்லைன்றது கிடையாது, கட்டாயம் தேவை. யாருக்கு தேவையில்லைன்ற லிஸ்ட் கொடுத்துருக்கான் பாருங்களேன். இந்த லிஸ்ட்ல நம்ம கண்ட்ரி பேர் இருக்கா சொல்லுங்க? கிடையவே கிடையாது. அப்ப இது எல்லாமே உங்களை சொல்லி நம்ப வச்சு ஏமாற வச்சு உங்ககிட்ட வந்து காசு வாங்குறதுக்கான வேலை. தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. நீங்க வந்து ஆர்வ கோளாறுல எப்படியாவது வந்தா போதும், எப்படியாவது கிடைச்சா போதும்னு சொல்லிட்டு நீங்க சம்பாரிச்சு கஷ்டப்பட்ட காசை கொண்டு கொடுத்து ஏமாந்துடாதீங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. இந்த Visa வந்து இருக்கு. பட் எனக்கு இப்பவும் சொல்றேன், எனக்கு இதுவரையிலும் இந்த விசால நானும் எங்க போனாலும் யாரை பார்த்தாலும் உடனே கேட்பேன், நீங்க எந்த விசால வந்தீங்க, எந்த ஊரு அப்படின்றதான் நான் கேட்பேன். நான் இதுவரையிலும் இந்த ஒரு விசால வந்தேன்னு சொல்ற நபர்களை யூகேக்குள்ள நான் இதுவரையிலும் பார்க்கவும் இல்லை, கேட்கவும் இல்லை. தயவு செஞ்சு நம்பி ஏமாந்துடாதீங்க. இதுக்கே வந்து பாத்தீங்கன்னா ஸ்லெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம் கேட்கறான். இல்லைன்னா நான் இங்கிலீஷ்ல தான் படிச்சேன், இங்கிலீஷ்ல தான் எக்ஸாம் எழுதுறேன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு இன்டர்நேஷனல் நேரிக்னு ஒரு சர்டிஃபிகேட் இருக்கு, அது இருக்கான்னு சொல்லி கேட்கறான். இவ்வளவு விஷயங்கள் கேட்டதுக்கு அப்புறம் தான் இந்த விசாவே கொடுக்குறான். தயவு செஞ்சு ஆர்வ கோளாறுல இப்படி ஒரு Visa சொன்னா இப்போ இது அடுத்த பறக்கும் நீ இந்த விஷயம் சம்பந்தமான தகவல்லாம் தயவு செஞ்சு ஏமாந்துடாதீங்க. இதுல இன்னொன்னு சொல்றேன், இதுக்கு அப்ளை பண்ற டேட்டே முடிஞ்சு போச்சு, சரிங்களா? இன்னைக்கு தான் லாஸ்ட் டேட்டு. இந்த லாஸ்ட் டேட்ல தான் நான் உட்காந்து உங்களை அப்ளை பண்ணி காட்டிட்டு இருக்கேன், சரிங்களா? தயவு செஞ்சு, ஏன்னா இந்த இது சம்பந்தமா எனக்கு வந்து இப்போ தொடர்ந்து ஒரு நாலஞ்சு கால் எனக்கு வந்துருச்சு. அதனால தான் நான் வந்து சரி ரைட் ஓகே ஒரு இதை வந்து தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் உஷாரா இருப்பீங்க, ஏமாந்துட மாட்டீங்க அப்படின்றதுக்காக தான் நான் சொல்றேன் நான். ஸோ நான் இப்பவும் சொல்றேன், நான் கண்மூடித்தனமா எல்லாத்தையும் நான் குறை சொல்ல விரும்பல. கரெக்டாக பண்றவங்களும் இருக்காங்க, ஏமாத்துறவங்களும் இருக்காங்க. இந்த கரெக்டாக பண்றவங்களை தெரியாம ஏமாறுறவங்கள்ட்ட தான் அதிகம் போய் ஏமாந்துடுறீங்க. உங்களோட இயலாமை, அதாவது உங்களோட எதிர்பார்ப்பை ஆர்வ கோளாறை அவங்க தவறாக பயன்படுத்திக்கிறாங்க. அதுக்கு இடம் கொடுத்துறாதீங்க அப்படின்றதுக்காக தான் இந்த அவசர அவசரமாக அந்த பதிவு நான் பண்ணேன் நான். ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாமே நான் வெப்சைட்டில் தான் நான் வந்து காட்டினேன். ஃபர்ஸ்ட் சீசனல் விசாவை காட்டினதும் யூகேவோட வெப்சைட் தான், கவர்மெண்டோட வெப்சைட்டில் தான் நான் வந்து ரிஜிஸ்டர் லைசன்ஸ் Sponsor கொடுக்கக்கூடிய லிஸ்ட்டு நான் வந்து கொடுத்துருக்கேன் நான். ஸோ இதிலே தான் அந்த சர்வே எடுத்ததும் நான் இதில் தான் காட்டியிருக்கேன் நான். இங்கிலீஷும் இதில் தான் நான் காட்டியிருக்கேன் நான். ஸோ ஏமாந்துடாதீங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. அது இல்லாமல் இந்த Sponsor கொடுக்கக்கூடிய லிஸ்ட்டு எடுத்திருக்கேன் பார்த்தீங்களா, இந்த லிஸ்ட்டு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள், நான் டெஃபினட்டாக வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். யாராவது இது தேவைப்படுது, இது வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா என்கிட்ட இருக்குது, நான் உங்களுக்கு வந்து இந்த லிஸ்ட்டை வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன் நான். ஜஸ்ட் இதை வச்சு நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னு தெரியல எனக்கு, பட் அட்லீஸ்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் என்ன மாதிரியான கம்பெனிலாம் வந்து கொடுக்குறாங்க அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இதனால வந்து உங்களுக்கு இந்த கம்பெனிக்கு டேரெக்டாக நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் வந்து கிடைக்கும். இது எந்த லொக்கேஷனில் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது இல்லாமல் என்னென்ன Visa கேட்டகரிக்கு இவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்றதும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ என்டையர் டீட்டெயில்ஸும் இதை வந்து பார்க்கும்போது உங்களால் புரிஞ்சுக்க முடியும், ரொம்ப கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா இதை கேளுங்க, நான் இதையும் உங்களுக்கு வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன் நான். ஸோ திரும்பவும் சொல்கிறேன், வேலைக்கு கிடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, அதுக்கு எந்த தடையுமே கிடையாது. ஆனால் ஏமாந்து போகக்கூடிய அளவுக்கு போய் விஷயத்தை தேடிடாதீங்க அப்படின்றத இந்த இடத்துல நான் உங்ககிட்ட ஒரு அன்பு வேண்டுகோளாக வந்து வச்சுட்டு, ஸோ இந்த இதே மாதிரி இது மாதிரி கிடையாது. ஸோ உங்களுக்கு வேலைவாய்ப்பு சம்பந்தமான தகவலுடன் மீண்டும் இதே மாதிரி பல சுவாரஸ்யமான தகவலுடன், வேலைவாய்ப்பு சம்பந்தமான சுவாரஸ்யமான தகவலுடன் நான் வந்து உங்களை சந்திக்கும் வரை இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. நன்றி, வணக்கம்.